போதைப்பொருள் ஒழிப்பை வலியுறுத்தி அதிமுக சார்பில் நாகை மாவட்டத்தில் நாகை, கீழ்வேளூர், வேதாரண்யம் உள்ளிட்ட ஆறு இடங்களில் மனித சங்கிலி போராட்டம். ஆளுங்கட்சிக்கு எதிராக கைகளில் பதாகைகளுடன் கண்டன முழக்கமிட்டன. தமிழ்நாட்டில் சென்னை மாநகரில் போதைப்பொருள் ஒழிப்பை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து நாகை மாவட்டத்திற்கு உட்பட்ட நாகை, திட்டச்சேரி, கீழ்வேளூர், வேளாங்கண்ணி, தலைஞாயிறு, வேதாரண்யம் உள்ளிட்ட ஆறு இடங்களில் அதிமுகவினர் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் ஒரு பகுதியாக நாகை நாகூர் சாலையில் நகராட்சி அருகே அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் தலைமையில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதேபோல் கீழ்வேளூரில் முன்னாள் அமைச்சர் ஜீவானந்தம் தலைமையில் நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்தில் திமுக அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பினர். திருவாரூர் நாகை தேசிய நெடுஞ்சாலையில் ஏராளமான அதிமுக தொண்டர்கள் மற்றும் பெண்கள் என சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஒருவருடன் ஒருவர் கைகோர்த்து மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். போக்குவரத்து நெரிசல் ஏற்படாமல் இருக்க ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர்.
கேள்விக்குறியாச்சு. திராவிட மாடல் கம்பட்ட ஆட்சியிலே வாக்களித்த மக்களின் வாழ்க்கையோ கேள்விக்குறியாச்சு, கேள்விக்குறியாச்சு. கொலை, கொள்ளை, போதை பொருட்கள், வழிப்பறி உள்ளிட்ட
அவர்களையும் நன்றி உரையாற்ற இருக்கின்ற கீழ்வேளூர் வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய துணை செயலாளர் அன்பு சகோதரர் மாத்தமுத்து அவர்களையும் வரவேற்று இங்கே தமிழ் தமிழ்நாடு அரசு போதை விற்பனை செய்வதற்கு துணை போவதை கண்டித்தும் தமிழக விடிய அரசை கண்டித்தும் இங்கே நடைபெறும் ஆர்ப்பாட்டத்திற்கு இந்த மனித சங்கிலி போராட்டத்திற்கு ஒத்துழைப்பு நல்கி வர்த்தக பெருமக்களும் உங்கள் அத்தனை பேருக்கும் நீங்கள் ஒத்துழைப்பு நல்க வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு இந்த அறப்போராட்டம் வெற்றி பெற்றிடவும் நீங்கள் எல்லாம்
இவ்வளவு வேகமா போற?
தேர்தலிலே
இந்த ஆட்சிக்கு நாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, பாலியல் கொள்ளை, மக்களுக்காக வேட்பாளர் யாரை நிறுத்துகிறார்களோ அவருக்கு இரட்டை இலை இந்த மனித சங்கிலியில் வெற்றி பெற அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி.
போதைப் பொருள் தமிழ்நாட்டு மக்களை சீரழிவுக்கு கொண்டு செல்கிறது.
பெண்கள் முன்னிறுத்தும் மனித சங்கிலி போராட்டம். விடியா திமுக அரசு கஞ்சா போதையில் கண்களைஞர்களை பாதுகாக்க போராட்டம், பாதுகாக்க போராட்டம், மாணாக்கர்களை பாதுகாக்க போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போதை பொருள் போராட்டம், மயக்கத்தில் இருந்து போராட்டம். விடியா திமுக ஆட்சியிலே, விடியா திமுக போதை பொருள் திமுகவை கண்டிக்கின்றோம், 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 திமுக அரசை கண்டிக்கின்றோம். பிடியிலிருந்து கல்லூரி மாணவர்களை காப்பாற்றுவோம், மாணவர்களை காப்பாற்றுவோம், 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 மாணவர்களை காப்பாற்றுவோம். கஞ்சா போதை போதை என்னாச்சு, என்னாச்சு, என்னாச்சு? எங்கும் ஊழல், எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். எங்கள் தங்கம், எங்கள் தங்கம், எங்கள் தங்கம், எங்கள் தங்கம், எடப்பாடியார் ஆட்சி, எடப்பாடியார் ஆட்சி.